கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. இந்த நாளிலும் கூட ஒரு வார்த்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். பாருங்க, இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சாட்சி. அவர் என்ன சொல்றாரு? பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடினால அவர் என்னை தனியாவே இருக்க விடலை அப்படின்றாரு. அப்போ இன்றைக்கு உங்க வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் குறித்த சாட்சி என்ன? எல்லா சமயங்களிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறதை நம்மால் உணர முடிகிறதா? பாருங்க, இங்க அவர் சொல்றாரு, அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் தான் நான் செய்கிறேன். அதனால அவர் என்னை விட்டு வெளியே போகிறதே கிடையாது, என்னை விட்டு விலகிறதே கிடையாது, என் கூடவே அவர் இருக்கிறாருன்ற சாட்சியை இயேசு கிறிஸ்து சொல்றார். இன்னைக்கு நீங்களும் நானும் கூட இந்த சாட்சியை சொல்லுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் நாமும் செய்ய பிரயாசப்பட வேண்டும். எது பிதாவுக்கு பிரியமானவைகள், அவருக்கு எது பிரியம் எது பிரியம் இல்லை என்பதை அவர் நமக்கு இந்த பரிசுத்த வேத எழுத்துக்கள்ல எழுதி கொடுத்திருக்கிறார். அனுதினமும் அதை வாசித்து நமக்கு சொல்லப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நம்ம கீழ்ப்படிந்து கொண்டே வரும் பொழுது பிதாவுக்கு பிரியமானவைகளை நம்ம செய்கிறோம் என்று சொல்லி பிதா பார்ப்பார். நம்மை விட்டு விலகவே மாட்டார், நம்மை கைவிடவே மாட்டார். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கூடவே இருந்து காரியங்களை நடப்பிப்பார். பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள் எல்லாம் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். அவர் ஒரு காரியத்தை செய்ய முயற்சி செய்து தோற்று போனதாக நீங்க பார்க்கவே முடியாது. ஏன் அப்படின்னா பிதாவினுடைய சப்போர்ட் கம்ப்ளீட்டாக இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த பூமியில இருந்ததை நீங்க பார்க்க முடியும். அப்படியே நீங்களும் நானும் கூட இந்த பிதாவிற்கு பிரியமான எல்லா காரியத்தையும் செய்து பிதாவை கூடவே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நீங்களும் நானும் செய்கிற எல்லா காரியங்களையும் தேவன் வாய்க்க பண்ணுவார். அந்த காரியங்கள் எந்த தடையும் நீங்கள் பார்க்க முடியாது. காரியம் சக்ஸஸ் ஆகலை, சே நான் கையை வச்சு ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை குறித்து கூட உங்களால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பிதா நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்கள்லையும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். அப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன? எப்படி இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு பிரியமான பிள்ளையாக நடந்து கொண்டாரோ அதே போல நீங்களும் நானும் பரலோகத்திற்கு, பிதாவுக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும். அதற்காக தீர்மானம் எடுப்போம். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்து அவருக்கு பிரியமான பிள்ளையாக இருந்து அவரை கூடவே வைத்து கொண்டது போல நாங்களும் பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்கிற பிள்ளைகளாக, உமக்கு பிரியமான பிள்ளைகளாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் அதற்குண்டான கர்த்தரின் ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தாங்க. அன்பு கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.